Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks சேனலுக்கு. நீ சுவையான பீர்னி தான் பார்க்க போறீங்க. சில இடத்துல ஃபிர்னின்னு சொல்லுவாங்க, சில அவங்க பீர்னின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து ரவை வச்சு செய்யறதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது நிறையா வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கல்யாண வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க. இந்த திண்டுக்கல் சைட்லாம் போனீங்கன்னா கல்யாணத்தில் கண்டிப்பாக இதை சேர்ப்பாங்க. இதில் மெயினான இன்க்ரீடியன்ட்டே வந்து சாரப்பருப்பு தான். சாரா பருப்பு. இந்த சாரா பருப்பு வந்து இருபத்தஞ்சு கிராம் அறுபத்தஞ்சு ரூபாங்க. ஸோ நான் இதில் பாதி தான் சேர்த்துப்பேன். இதோட வந்து நம்ம ஒரு ஃப்ரைங் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு அதோட ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு மெயினானது வந்து இந்த முந்திரி பருப்பும் சாரா பருப்பும் தாங்க இந்த பாயசத்துக்கு மெயினானவங்க. கண்டிப்பாக இதை பார்த்துக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. அதில் மொத்தம் வந்து இருபத்தஞ்சு கிராமில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் இருந்துச்சு. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கரலாம். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இது தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாயசத்தில் அப்புறம் தீஞ்சிச்சுன்னா சாப்பிட முடியாது. அதோட அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், ரெண்டு டம்ளரு. அதோட அரை லிட்டர் திக்கான பால் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து தண்ணி பாலெல்லாம் நல்லா கொதிக்கணுங்க. இது நாலு பேருக்கு தாராளமாக வருங்க. இந்த நான் சொல்கிற அளவுங்க ஒரு லிட்டர் கணக்கு மாதிரி வரும். அதோட வந்து இப்போ நல்லா வந்து பால் நல்லா வேகணும். அப்பப்போ கிளறி விட்டுட்டு அதோட வந்து நல்லா பால் நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி மூணு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை. அப்படி வறுக்காத ரவையாக இருந்தால் வறுத்து சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவையை சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ சைடு சைடில் இப்படிலாம் இப்படி இது ஸ்க்ராப் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இப்போ இந்த இது நல்லா குக் ஆகணுங்க. இந்த பாலில் இந்த ரவை நல்லா குக் ஆகணும். ஏன்னா நம்ம எதுக்கு இந்த லிக்விடாக இப்படி தண்ணியாக வச்சுருக்கோம்னா அப்போ தான் இந்த ரவை குக் ஆகணும். கொஞ்சமாக வச்சோம்னா, பாலோ தண்ணியோ கொஞ்சமாக வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கேசரி மாதிரி ஆயிரும். அதனால தான் இது நம்மளுக்கு லிக்விட் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இந்த நல்ல ரவை நல்லா வேகட்டும். எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு கண்டிப்பாக வேகிறதுக்கு டைம் எடுக்குங்க ரவை. இப்போ ரவை நல்லா குக் ஆயிருச்சுன்னு பார்த்துக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இப்போ நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அதோட வந்து சுகர் வந்து ரவை நல்லா குக் ஆயிரும். ஒரு முக்கால் பதத்துக்கு ரவை குக் ஆகிட்ட பின்னாடி இனிப்பு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் இனிப்பு சேர்த்துக்கிட்டேன், சுகர் சேர்த்துக்கிட்டேன். அப்படி நான் இதோட வந்து நான் கண்டென்ஸ் மில்க்கும் சேர்த்துப்பேன். அப்படி கண்டென்ஸ் மில்க்குன்னு ஒருவேளை நம்ம ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருந்துச்சிங்கன்னா சுகர் ஒன்றா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாமே சேர்த்து நல்லா வந்து ஒன்றா வந்து குக் ஆகட்டும். ஒன்றா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் குக் ஆகணும் நம்மளுக்கு. அதோட ஒரு சிட்டிகை வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு இனிப்புக்கும் உப்பு போட்டால் தானேங்க நல்லாயிருக்கும். அதனால உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது முடிஞ்ச ரம்ஜானுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க இந்த ரெசிபியை. ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க, குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ இது நல்லா வந்து குக் ஆயிருச்சு. இப்போ இது நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி கடைசியாக தான் நம்ம கண்டென்ஸ் மில்க்கு சேர்த்துக்கிறணும். ஏன்னா கண்டென்ஸ் மில்க்கு நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா கீழே வந்து பிடிச்சாப்புல வந்துடும். அதனால தான் இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு, நல்லா குக் ஆயிடுச்சா ரவெல்லாம் சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதோட நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. அப்படி நம்ம வீட்டில் கண்டென்ஸ் மில்க் இல்லைன்னா இந்த பால்கோவா இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துப்பாங்க சிலவங்க. அதோட வந்து கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மெயினான இன்க்ரீடியன்ட் இதுதான் வெண்ணிலா எசன்ஸ் தாங்க. ஒரு மூணு ட்ராப்ஸ் வெண்ணிலா எசன்ஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்ட பின்னாடி சுவையான ஃபிர்னி ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். முடிஞ்சால் ரம்ஜானுக்கு செஞ்சு சாப்பிடுங்க. அதோட இது மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து எந்த பவுலில் சர்வ் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றி வச்சு கொடுக்கலாங்க. சிலவங்க வந்து சூடாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சூடாக கொடுங்க. இல்லாட்டிக்கு எனக்கு வந்து சில்டாக வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஃபிர்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இதே மாதிரி நல்ல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் எம்மியான பிர்னி ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஆக்சுவலாக மெயினானது சாரா பருப்பு தாங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம்.